இந்த பதிவை முழுமையாக பாருங்க மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட திருவடிகள் போற்றி போற்றி திருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே இதுக்கு முன்னாடி வாழ்ந்த எல்லா ஞானிய பெருமக்களும் சொல்லிவிட்டார்கள் இன்று வாழ்கின்ற ஞானிகளாகட்டும் பெரியவர்களாகட்டும் நமக்கு எடுத்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த உண்மையை தெரிந்திருந்த போதிலும் நம் மனம் அதை ஏற்க மறுக்கிறது அதற்கு எதிராக போராட நினைக்கிறது ஆனால் பாருங்க எப்படியும் அந்த உண்மைதான் ஜெயிக்க போகிறது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிந்த விஷயம்தான் இருந்தாலும் அந்த வாழ்க்கையை எப்படி வாழ்வது அப்படிங்கிறத நம்ம கட்டமைச்சுக்காமையே கடைசி வரையிலும் போயிடுறோம் அப்படிங்கறதுதான் ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை அப்படி என்னப்ப அந்த உலக உண்மை அப்படின்னு சொன்னா பிறந்தவன் இறந்தாக வேண்டும் நிறைய விஷயங்கள்ல எல்லா ஞானியர்களும் சொன்ன விஷயம்தான் இத நம்ம மனசு ஏத்துக்குமா அப்படிங்கிறத மட்டும் கேட்டு பாருங்களேன் பிறந்தவன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா உணரக்கூடிய மனம் இறந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை வந்து மனசு எழுப்பும் அது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டா உண்மை இந்த உலகத்துல மாறாத நியதிகள்ல ஒண்ணு பிறப்பு அதனுடன் சேர்ந்த இறப்பு பிறந்தால் இறந்துதான் ஆக வேண்டும் அது எந்த உயிராக இருந்தாலும் சரி நம்ம பார்க்குற புழு பூச்சி இந்த மாதிரி எந்த விஷயங்களாக இருக்கட்டும் அது பிறப்பெடுத்து வருகிறது என்றால் அதற்கான நிறைவு காலம் என்று ஒன்று உள்ளது அதனை அதை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் வேற வழியே இல்லை சரி இந்த இடைப்பட்ட காலம் எப்படிப்பட்டது அந்த இறப்பை நினைத்து கொண்டே இருந்தால் வாழ முடியாது அதுலேயும் மாற்று கருத்து இல்லை அப்ப எப்படித்தான் வாழணும் நம்ம இஷ்டத்துக்கு படி வாழலாமா ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காங்க நம்ம இஷ்டத்துக்கு படி எப்படி எங்க எப்படி வேணாலும் வாழலாம் இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்லவா கண்டிப்பா அது நிறைய பேர் வந்து எடுத்து சொல்லத்தான் செய்யறாங்க இப்ப பொதுவா பார்த்தோன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்த பத்தி பேசுறோன்னு வச்சுக்கோங்களேன் உணவு அப்படிங்கிறது தனி மனித சுதந்திரம் அதுல எப்பவுமே அடியன் தலையிடுவதும் இல்லை இன்னும் சொல்ல போனா இறைவன் அப்புறம் நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதைத்தான் நம்ம செஞ்சுட்டு போறோம் உணவு விஷயத்துல கூட நம்ம ஏதாவது யாராச்சும் கேட்கும் போது ஆஹ் அடியனிடம் கூட சில பேர் கேட்பாங்க இந்த மாதிரி ருத்ராட்சம் போட்டு அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்கும் போது அடியேனுக்கு என்று தனி கொள்கை உண்டு அடியனுக்கு அடியேனுடைய குருமார்கள் உரைத்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அதை நான் வந்து அவர்களிடம் சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை அதனால தான் எப்போவுமே அடியன் சொல்வது ருத்ராட்சம் அணிந்தால் உங்கள் மனது ஒன்று சொல்லும் அதை மட்டும் கேளுங்கள் அப்படின்ட்டு மேலோட்டமா போயிடுறது ஏன்னா அது போட்டாலே மனசு ஒரு பக்கமா போகும் எல்லா உயிர்களையும் வந்து கனிவா பார்க்க சொல்லும் எல்லா உயிரையும் உயிரா பார்க்க சொல்லும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ருத்ராட்சம் போட்டதுமே நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும் அதை அணிந்திருப்பவர்கள் உணர்ந்திருப்பார்கள் அதை பத்தி பேசினாலே வந்து ஆதி காலத்தில் மனிதன் வேட்டையாடிதானே உணவு உண்டான் அப்ப சாப்பிட்றது தப்பு அப்படின்னு சொல்றீங்களா அப்ப அந்த காலத்துல எல்லாருமே சாப்பிட்டாங்களே அப்படிங்கிற கேள்வி வரும் அது கண்டிப்பா அதை எதிர்நோக்கி ஆக வேண்டியது தான் இருக்கும் இன்றும் சொல்கின்றேன் அடியன் வந்து வாதம் பிரதிவாதம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் போகல அவரவர் மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய்யுங்கள் ஏன்னா அவரவருக்கு விதிக்கப்பட்டது அதுதான் அப்படிங்கும் போது அடியனுக்கு அடுத்தும் ஒரு விஷயம் கேட்க தோணும் ஆதி மனிதன் வாழ்ந்த மாதிரிதான் இப்ப நம்ம வாழ்றோமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல எப்போவுமே கேட்க தோண்டும் நிறைய பேர் அடியனிடம் விவாதிக்கும் போது ஆதி மனிதன் அதை சாப்பிட்டான் இதை சாப்பிட்டான் எந்த இடத்துல நமக்கு சாதகமா இருக்கோ அதை மட்டுமே நம்ம எடுத்துக்கிறோமே ஆதி மனிதன் எப்படி வாழ்ந்தான் குகைகளில் வாழ்ந்தான் ஆடையின்றி வாழ்ந்தான் விலங்குகளை வந்துட்டு பழக்கப்படுத்தி தனது தேவைக்காக பயன்படுத்தி கொண்டான் இப்படி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருந்தானே அது எல்லாத்தையும் நம்ம கடைபிடித்து வாழ்கிறோமா இல்ல இல்ல ஏன்னா பக்குவமடைய பக்குவம் அடைய ஒரு விஷயத்தில் தெளிவடைய தெளிவடைய எது தேவையிலையோ அதை தவிர்த்து வந்திருக்கிறான் மனிதன் மாடுகளை பூட்டி ஏர் ஒழுதான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் இயந்திரங்களை கண்டுபிடித்த பிறகு அந்த மாடுகளை அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறது இல்லை வளர்ப்பு தான் நம்ம பயன்படுத்துகிறோம் இருந்தாலுமே வந்துட்டு அதை இப்போ குடும்பப்படுத்த ஏன் இயந்திரங்கள் வந்து விட்டது இன்னும் வந்து ஆதி மனிதன் வந்துட்டு மாட்டை கட்டி தான் ஏர் உழுதான் என்று வயலுக்கு யாராவது சென்று ஏர் உழுகிறோமா கண்டிப்பா கிடையாதுல்ல நமக்கு ஒரு பக்குவம் ஏற்படுகிறது ஒரு தேவை இல்லாமல் போகும் பொழுது அந்த உயிரை தேவையில்லாமல் வதைக்க வேண்டாமே அப்படின்ட்டு அடுத்ததை விட்டுட்டு இயந்திரத்துக்கு போயிடுறோம் இதே தாங்க வாழ்க்கையிலையும் ஆரம்ப காலகட்டத்தில் நமக்கு ஒரு புரிதல் இருக்கும் அப்போதைக்கு தேவை இருக்கும் தவறு எதையுமே சொல்ல முடியாது உலகத்துல சரி தவறு அப்படின்னு கிடையாது மனிதனுக்கு சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லை எதை சாப்பிடறதுன்னே தெரியாது ஆதிக்காலத்து மனிதனுக்கு இது நல்லது கெட்டதுன்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை அப்ப ஏதேனும் ஒரு தாவரத்தை உண்கின்றான் அது விஷமான தாவரமாக இருந்தால் இறந்து போகின்றான் அது அதில் விஷம் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட பின்னர் பிறகு அவர்களை சுற்றி இருக்கும் யாரும் அதை தொடுவது இல்லை அது அவர்களுடைய அந்த எண்ணங்களுக்கு போய் அந்த டிஎன்ஏக்குள்ள போயிட்டு அடுத்த தலைமுறை வரும்போது அதை பார்த்ததுமே சில உயிரினங்கள் தெரிந்து கொள்ளும் இதை தொடக்கூடாது அப்படின்னு இதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அந்த எண்ணங்கள் கடத்தப்படுகின்றன இது நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்கு சொல்லும்போது போது சொல்லுவாங்க உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி வருகிறது அப்படின்னா அந்த பேட்டர்ன் அனலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது நம்ம டிஎன்ஏல சில விஷயம் இருக்கும் அப்படிம்பாங்க எப்படின்னா நம்ம டிஎன்ஏ எங்க இருந்து வந்தது அப்படின்னு ஒன்னு இருக்குல்ல நம்ம முன்னோர்களிடமிருந்து அவர்கள் அந்த நோயை எதிர்கொண்டு இருப்பார்கள் அதற்கு எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது உண்டாயிருக்கும் அதனுடைய பேட்டர்ன் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டமைப்பை வந்துட்டு டிஎன்ஏ எடுத்து அடுத்த தலைமுறை கொண்டு வரனால சில நோய்களை பார்த்ததுமே அது அறிந்து கொண்டு எதிர்த்து போராட ஆரம்பித்து விடுகிறது அப்படின்னு சொல்றாங்கல்ல அதே போலதானே தானே எல்லா விஷயமுமே நீங்க அறிவியல்னு பார்த்தா எல்லாத்தையும் அறிவியலா இல்ல ஆதி காலத்து மனிதன் வந்துட்டு சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லை எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்தான் எது தேவையானது தேவையில்லாததுன்னு ஒதுக்கி வந்தான் அப்போதைக்கு வந்துட்டு மிருகங்களை வேட்டையாடிதான் ஒன்று ஆக வேண்டும் அப்போது புரதத்திற்கு வேற வழியே இல்லை ஏன்னா விவசாயம் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையே அவனிடம் இல்லை நாடோடிகளாக வாழ்ந்தார்கள் அப்ப புரதம் வேணும் அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டாங்க ஒரு காலகட்டத்தில் ஆற்றங்கரை ஓரத்துல வந்துட்டு அவர்கள் தங்கியிருக்க ஆரம்பித்தார்கள் குழுவாக தங்க ஆரம்பித்தார்கள் அந்த நாகரீகம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா நம்ம சொல்றோம் இல்லையா கீழடி நாகரீகமாகட்டும் ஆதிச்சநல்லூராக இருக்கட்டும் சமவெளி இந்த மாதிரி நிறைய நாகரீகங்கள் உலகத்தில இருந்து ஓரிடத்தில் தங்க ஆரம்பிக்கின்றான் தங்க ஆரம்பிக்கும் போதுதான் விவசாயம் அப்படிங்கிறதே என்ன அப்படிங்கிறத கற்றுக்கொள்கிறான் பயிர்களை விளைவிக்க ஆரம்பிக்கின்றார்கள் அதன் பிறகு வந்து அந்த உணவு அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய பார்வை அவ இடத்துல மாறுகிறது எப்படி முழுசா மாமிசம் அதுக்கப்புறம் அதை சுட்டு சாப்பிட்றாங்க ஓடி ஓடி ஏன்னா அவர்களுக்கு நிலையாக இருந்து எதையும் விளைவிக்க தெரியாது எங்க எது விளைஞ்சிருக்கோ அதை எடுத்து சாப்பிட்டாங்க அதுக்கப்புறம் விளைவிக்க கற்றுக்கொள்கிறார்கள் அப்ப அவர்களின் உணவுகள்ல பார்த்துட்டீங்கன்னா அந்த முன்னுரிமை அப்படின்னு சொல்லுவோம்ல ப்ரயாரிட்டை ப்ரயாரிட்டி அப்படிங்கிறது அந்த இடத்துல மாறுது இப்ப முழுவதுமா விலங்கு மாமிசத்துல இருந்து கொஞ்சம் தாவரத்திற்கு அவர்கள் வந்தாங்க தாவர உணவுகள் அந்த தானியங்கள் இதையெல்லாம் அப்ப புரதம் இதுல இருந்தும் கிடைக்குது அப்படிங்கும் போது அதனுடைய தேவை கொஞ்சம் குறைஞ்சது எப்ப தேவையோ மருந்துக்காக அப்படின்னா அதுக்காக எடுத்துக்குவாங்க சுவைக்காக அப்படின்னா அப்ப எடுத்துக்கிட்டாங்க அது ஒரு காலகட்டம் அதுக்கப்புறமா நிறைய ஞானியர்கள் தோன்ற ஆரம்பிச்சாங்க இந்த காலகட்டத்திலயும் இருந்திருக்கலாம் நமக்கு தெரியாம இருந்திருக்கலாம் ஆனா பதிவு அப்படின்னு இருக்கு இல்லையா அவர்கள் விட்டு சென்ற சுவடுகள் அப்படின்னு நிறைய ஞானியர்கள் வந்து உணவு அப்படிங்கிறத தாண்டி உணவு அப்படிங்கிறத தாண்டி அதையும் ஒரு உயிரினமாக பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துச்சு அது நிறைய பேர் சொல்லிட்டு போயிருப்பாங்க நம்மளுக்கும் தெரியும் நீ இப்போவும் சொல்றேன் உணவு அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பம் இருந்தாலும் நிறைய பேர் கேட்கும் போது அது என்ன அவ்வளவு தவறா அப்படின்னு கேட்கும் தவறு என்றெல்லாம் அடியேன்னு சொல்லவில்லை எல்லாத்துக்கும் ஒரு பக்குவ நிலை இருக்கு இல்லையா புரிதல் நிலை அப்படிங்கிறது ஒவ்வொன்னா கடந்து கடந்து வந்துகிட்டு இருக்கும் போது ஒரு தெளிவு பிறக்கிறது அறிவிலை அப்ப நம்ம சுவைக்காக ஒரு உயிரினத்தை அப்படிங்கிறது தவறா இல்லையா உணவுக்காக அப்படின்னு இருந்தப்ப கூட அதை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணலாம் நான் வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு உயிரை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கும் போது கூட நீங்க அதை ஜஸ்டிஃபை பண்ணிடலாம் ஆனா என்னோட நாக்குக்கு அந்த சுவை தேவைப்படுகிறது அப்படிங்கும் போது அது ஒரு மாதிரி உறுத்தலா இருக்குதோ அப்படின்ட்டு தான் அடியேன் இந்த இடத்துல பதிவு செய்யறனே தவிர மற்றபடி நீங்க சாப்பிடறத கூட நீங்க சாப்பிட்டுங்க ஏன்னா அவங்க அவங்க கர்மா அவங்கவுங்க தலையில் எழுதப்பட்டது அது ஒண்ணுமே செய்ய முடியாது ஒரு பக்குவ நிலைக்கு உங்கள் ஆன்மா வந்ததுக்கு அப்புறமா ஒருவேளை நீங்களுமே கூட அப்படி யோசிக்கலாம் வயதானதுக்கு அப்புறம் டாக்டர் சொல்லுவாங்கல்ல இனிமேல் அதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அவ்வளவுதான் அப்படிங்கும் போது அப்ப அந்த சுவை உங்க நாக்கு கேட்காது ஏன் அப்போதைக்கு வாழ்வதற்கு என்ன தேவை அப்படின்னா அசைவம் வேண்டாம் அப்படிங்கிற தேவை வந்துடும் அப்ப ஒரு மருத்துவர் சொல்றாருன்னா நம்ம விட்டுற முடியும் முடியும் ஆனால் நம்மை நாமே ஒரு சுய கட்டுப்பாடோடு வைத்து கொள்ள முடியுமா அப்படின்னா அது முடியாது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்குது இந்த காலகட்டத்தில் அப்படியே நிறைய பேசுகிறேன் அப்படின்லாம் நினச்சிக்க வேண்டாம் ஏன்னா இந்த பிறப்பு இறப்பு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா பிறப்பு அப்படின்னு இருந்தால் இறப்பு அப்படின்னு இருந்து தான் ஆகும் அப்படிங்கிறது எதற்காக சொல்ல வந்தோம் அப்படின்னா இப்போ இறைவன் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய கோட்பாட்டுக்குள்ள அந்த கோட்பாட்டை அந்த ஆற்றலை உணர்ந்து ஏன்னா இறப்பு அப்படிங்கறத நினைச்சுக்கிட்டே வந்தா வாழ முடியாது அடியேன் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆனா மனிதனுக்கு இறப்புன்னு ஒண்ணு உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் தவறுகளை குறைச்சுக்கலாம் நம்ம எவ்வளவுதான் ஆடினாலுமே ஒரு காலகட்டத்துல நமக்கான முடிவும் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சது அப்படின்னா அந்த இருக்கிற காலம் வரையிலும் வந்துட்டு சந்தோஷமா இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள வந்ததுன்னா மற்றவங்களை துன்பப்படுத்த கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்ததுன்னா அந்த வாழ்க்கையானது சிறப்பானதாக இருக்கும் அப்ப இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டியது பிறரை துன்பப்படுத்த கூடாது அப்படிங்கிற எண்ணம் வருது அப்படிங்கும் போது நம்ம சந்தோஷமா இருப்போம்னு சொல்றோம் இல்லையா இந்த பிறரைனா மனிதனை மட்டுமா அப்படின்னு கேட்டா கிடையாது எல்லா உயிர்களையும் அப்படிங்கிறத தான் அடிய நீங்க பதிவு செய்து கொள்ள வேண்டியது அவசியம் இருக்கிறது நம்ம எல்லா இடத்துலையுமே அப்படி கடந்து போயிட முடியாதுங்க கடந்து போகக்கூடாது நம்முடைய வேர் அப்படிங்கிறது அந்த வேர்னா என்ன அடிப்படை இல்லையா அதுல சில மூடநம்பிக்கைகள் இருந்திருக்கலாம் தேவையில்லாத விஷயங்கள் இருந்திருக்கலாம் அதையெல்லாம் களைந்துவிட்டு நாம் வர வேண்டும் அப்படியே அது இருந்தோம்னா அது பெரிய பிற்போக்குத்தனமாகிவிடும் எது தேவையோ அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் எது தேவையற்றதோ அதை விடுக்க வேண்டும் காலத்திற்கேற்ப மாற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றன அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு மனிதன் வாழ வேண்டும் அப்பொழுதுதான் அடுத்த தலைமுறையை நோக்கி நாம் செல்ல முடியும் அப்படின்னா அதுல மாற்றுக்கருத்தை உங்களுக்கு இருக்க முடியாது கண்டிப்பா அந்த மாதிரிதான் இருக்கணும் அப்ப பிறப்பு அப்படின்னு இருந்ததுன்னா இறப்பு அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா எப்பவுமே அந்த இறப்பு அப்படிங்கறது நமக்கு உண்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க நல்லது செய்ய ஆரம்பிப்பாங்க உணர்ந்துகிட்டவங்க எப்படி இருந்தாலும் ஒரு நாள் போய்தான் ஆகணும் போகிற வரையில் எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சிருப்போம் அப்படி தன்னால் முடிந்த உதவிகளை செய்வார்கள் இந்த மாதிரி ஒரு வகையான நபர்கள் இருப்பாங்க இன்னொரு வகை வந்துட்டு அந்த இறப்பதற்கு முன் நான் இப்படி கோடீஸ்வரன் ஆயிடும் அதுக்காக கட்டுமையா உழைக்கணும் உழைச்சி கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க ஆனா ஒரு சிலர் உண்டு இறப்பதற்கு முன் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு இது ரொம்ப சிலர் தான் இறப்பதற்கு முன் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு அப்ப அதுக்கான குருவை தேட வேண்டும் ஏன்னா கொடுக்கப்பட்ட காலம் ரொம்ப சின்னதா இருக்கலாம் இல்ல நீண்ட நடிகை பயணமா இருக்கலாம் நமக்கு எப்ப என்னெல்லாம் தெரியாது எந்த நிமிஷம் அப்படின்லாம் தெரியாது ஆனா தள்ளி போட்டுக்கிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது அடியனுடைய விண்ணப்பம் எப்போவுமே ஒரு விஷயம் இருக்கும் போதே நாம் உணர்ந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும் அதிலிருந்து நாம் எதையாவது பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் இப்ப இந்த நிமிடம் உண்மை அப்ப இப்ப நான் தேடலாம் என் குருவை தேடலாம் அமைதியாக அமர்ந்து தியானத்தில் ஈடுபடலாம் உள்ளே கூட குரு இருக்கலாம் இல்லையா அப்ப தன்னை தான் உணர்ந்து கொள்வதற்கு இருக்கின்ற காலத்திலே இருக்கின்ற காலத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் காலத்தை கடத்தி விட்ட பின்னர் மரண தருவாயில் நாம் என்னதான் கஷ்டப்பட்டு எந்த மந்திரத்தை ஜபித்தாலும் பலனில்லாமல் போய்விடும் நான் கடைசி நொடியில சொல்வதெல்லாம் ஆஹ் ஒரு ஆறுதலுக்காக இறக்கிறப்பையாச்சும் சொல்லேன் அப்படின்னா அடுத்த ஜென்மமாச்சு உனக்கு ஒரு தெளிவானதா வரட்டும் அப்படிங்கறதுக்காக சொல்றது இருக்கும் போது பக்குவப்பட்ட மனதாக பக்குவப்பட்ட ஆன்மாவாக நம்ம இருக்கும் பொழுதுதான் அந்த வாழ்க்கையோட அர்த்தம் அர்த்தம் அப்படிங்கிறது பூர்த்தியாகிறது அப்படிங்கிறத மனசில் வைத்துக் கொள்ளுங்கள் பிறப்புன்னு இறப்பு இருக்கும் அந்த இறப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா இறைவனை நாடியதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மனதில் வைத்து வாழும் பொழுது அந்த வாழ்க்கையானது சிறப்பானதாக அமையும்